வணக்கம். DeivaSakthi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். எனது குருநாதர் சுந்தரவடிவேல் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடிப்பூரம் எப்படி வழிபாடு செய்வது, ஆடிப்பூரம் எப்படி வழிபாடு செய்வதுன்றதை பார்க்கலாம். ஆடிப்பூரம் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு அந்த பூர நட்சத்திரம் பிறக்குது. அது எப்போ முடியுது அப்படின்னா மற மறாவது நாள் ஏழாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் எட்டு முப்பது மணிக்கு நிறைவடைகிறது. அப்போ நம்ம எந்த டைமில் அதை வழிபாடு செய்யணும் அப்படின்னும்போது ஆறு மணிலேருந்து ஏழே கால் வரைக்கும் காலையில் உகந்த நேரமாக இருக்குது. அப்படி இல்லை லேட்டாகி போயிடுச்சு அப்படின்னா ஒம்பது மணிலேருந்து பத்தே கால் வரைக்கும் அதுக்கு உகந்தமான நேரமாக இருக்குது. அந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் எப்போ உங்களுக்கு சௌகரியப்படுதோ அப்போ நீங்கள் வழிபாடு பண்ணலாம். பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற ஒரு நட்சத்திரம். அதனால் நாளைக்கு எல்லாருமே விரதம் இருந்து, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணால் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழுறதுக்கு ஒரு நல்ல வழிவகையை அமைத்து கொடுக்கும். அப்புறம் குழந்தை இல்லாதவங்க, வீட்டில் மங்கள விசேஷம் உண்டாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து நாளைக்கு வந்து வழிபாடு செய்தால் நல்லது, கூடிய சீக்கிரத்திலே நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் என்ன ஸ்பெ இன்னும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த ஆடி பூரத்தில் அன்று தான் அம்பாள் வந்து அவதரித்த ஒரு திருநாள். அதனால் அம்மனுக்கு ரொம்ப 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 விசேஷம். கோவிலுக்கு போங்க, வளையல் வாங்கி வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அம்மாளுக்கு கொடுத்து அம்பாளை வழிபாடு பண்ணி மனசார வேண்டி வழிபாடு பண்ணி மறுபடியும் அந்த அம்பாளுக்கு அந்த வளையலை சாத்திட்டு அந்த வளையலை நம்மளுக்கு பிரசாதமாக தருவாங்க. அந்த வளையல் வாங்கி நீங்கள் கையில் அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா கணவன் மனைவி பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்று சேருவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நல்ல நாள் நாளைக்கு. அப்புறம் அதுக்கு பரிகாரம், ஒரு கோவிலுக்கு போக முடியல, நான் என்ன பண்ணுறது, அந்த பலன் எனக்கு கிடைக்கணும், நான் என்ன பண்ணுறது, என்னால் போக முடியல கோவிலுக்கு, ஆனால் கோவிலுக்கு போன பலன் எனக்கு வந்து கிடைக்கணும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம் நாளைக்கு செஞ்சிட்டிங்கனாலே உங்கள் உங்கள் என்ன வேண்டுதல் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடந்துடும். அது என்ன அப்படின்னா, சாதாரணமான ஏழை குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணு, ஒரு கர்ப்பிணி பெண், அந்த கர்ப்பிணி பெண்ணை கூட்டிகிட்டு வந்தோ இல்லை நீங்கள் அந்த பெண்ணை தேடி போயோ அந்த பொண்ணுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்து அந்த பொண்ணுக்கு ஒரு தாம்பழத்தட்டில் ஒரு புடவை, வளையல், மஞ்சள், குங்குமம், பூ, வெத்தலை பாக்கு வச்சு அந்த பொண்ணுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணோட மனசு எப்படி குளிருதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் நல்லா சிறப்பாக அமையும். அது ஒரு சின்ன பரிகாரம் மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மிக சிறப்பாக நீங்கள் கேட்டது கேட்டபடி அந்த வரம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பா. ஒன்றுமே இல்லை, ஒரு ஏழை பெண்ணுக்கு வளையல், பூ, பொட்டு, ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு, ஏழை கர்ப்பிணி பெண், இந்த பெண்ணுக்கு வளையல், பூ, பொட்டு, புடவை இதெல்லாம் வெத்தலை பாக்கு, பூ, பழம் எல்லாம் வச்சு அந்த பொண்ணுக்கு கொடுத்தீங்க, அந்த பொண்ணுக்கு வயிறார சாப்பாடு போட்டு இதை கொடுத்தீங்க அப்படின்னா அம்பாளோட பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.